வழமையாக வடக்கு மற்றும் கிழக்கு பக்கத்தில் இருக்கவங்க கரையோர மக்கள் தான். அவங்களோட பிரதான தொழில் பார்த்தா மீன் பிடிக்கிறது தான். அந்த தொழிலில் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். லைக் 12,000 கிட்ட ஃபியூலுக்கு மட்டுமே எக்ஸ்பென்ஸ்.
அங்க மதியான கடைக்கு போனா தெரியும் அதுல ஓடுறது.
ஃபியூல் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அரௌண்ட் 65 லிட்டர் இருக்கு. எல்லாமே வந்து மீன் பிடிக்க போகிற படகு தான். போட்ட காசு கூட திரும்பி வராத மாதிரி, ரிட்டர்ன் வராத மாதிரி தான் தொழில் போயிட்டுருக்கு இப்போது ரீசெண்டாக. சேர்ந்து மார்னிங் மீன் பிடிக்க போக போகிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு காலையில் இறைக்காக இன்னைக்கு நைட்டு பிடிக்க போகிறாங்க மீன் எல்லாமே. ஏதோ முரல் மீன் சொல்லிட்டு ஏதோ பிடிக்க நைட்டு தான் பிடிப்பாங்க போல். லைட் அடிச்சுக்கிட்டே அந்த தெரியுது இல்லையா வலை, அது வழியாக அதை பிடிப்பாங்க போல். உள்ளே இருக்குதா? ஒன்றே ஒன்று இருக்கு. அதில் நிறைய பிடிச்சிட்டாங்க. ஆனால் எங்கேருந்து 3-4 கிலோமீட்டர் இருக்கு போல இருக்கு.
ஆறு கப்பல், ரெண்டு கப்பல் கிடக்குது.
இது வருது, மிஸ் ஆயிடுச்சு.
வலிராஜா வலி, வலிராஜா வலி.
என்ன சவால்ரா?
கொடிமுறை இருக்கு வலிராஜா.
இவ்வளோ மீன் எல்லாமே சின்ன மீனாக இருக்கா போல.
என்ன கடை குஞ்சு குஞ்சாரு மேல பக்கம். அடே மடக்காதடா. இல்லடா, சின்னனா இருக்குடா.
பொடி முரல்
இது வரைக்கும் பிடிச்சது பார்த்தீங்கன்னா இவ்வளோதான்.
எல்லாமே ஹோட்டல் தானா?
ஓ, எல்லாம் ஹோட்டல்.
ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரமாக இவ்வளோ fish தான் பிடிச்சிருக்கோம்.
ஓ.
ஸோ இது நாளைக்கு தேவையான இறைக்கு போதுமானு தெரியல.
சின்னதாக இருக்க அந்த முரல் மீன் தான் பிடிக்க வந்தாங்க. ஆனால் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப சின்னதாக தான் எல்லா மீனுமே இருந்துச்சு. ஸோ இதை இரையாக போட்டோம்னா மீன் மாட்டுமா அப்படின்றது ஒரு டவுட்டு தான். ஏன்னா நாளைக்கு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து எல்லோ டூனா fish பிடிக்கிறதுக்காக தான் போகிறோம். அதாவது மஞ்சள் சூறை பிடிக்கிறதுக்கு. மீனோட இரைக்காக தான் வந்தாங்க. ஆக்சுவலாக அதுலேயே அவங்க நினச்ச மாதிரி அவங்களுக்கு எந்த மீனும் கிடைக்கல. பட்டு ஏதோ ஒரு 10-15 மீன், ஒரு பெரிய மீன் முரல் கிடச்சிருக்கு போல். ஸோ இதை பிரித்து வந்து நாளைக்கு இரைக்காக அவங்க எல்லாமே யூஸ் பண்ணிப்பாங்க. அண்டு வந்து கிட்டத்தட்ட கரைக்கு நெருங்கிட்டோம்.